சார்
இந்த அனுபவம் உங்க படக்குழுல யாருக்கா நடந்திருக்கா?
எனக்கு நல்லா தெரியும்.
அப்ப சொல்லுங்க. வந்து மக்களுக்கு அவேர்னஸ் தானே பண்றீங்க, வாங்க.
இல்லை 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 நிச்சயமா. அதாவது இஎம்ஐ வந்து இப்போ இப்போ ரீசெண்டாக கூட ஒரு ஐம்பதாயிரம் ஒரு அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அது கிளைமேக்ஸில் ஒரு லீட் சீன் வந்து வருது. அது பேங்க் வந்து சடனாக அந்த அமௌண்ட்டை எடுத்துட்டாங்க. ஸோ அப்போ அதில் வந்து பார்ட் ஆஃப் அமௌண்ட் எதுக்கு எடுத்தாங்கன்னும் போது அது நீங்கள் வந்து அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணல, சார்ஜஸ் அந்த மாதிரி சொன்னாங்க. பட் அக்கௌண்ட் வந்து மெயின்டைன் பண்ணுறது கேஒய்சிக்காக பேங்க்கு தான் வந்து பிளாக் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால அதில் டிரான்சாக்ஷன் வந்து நம்ம பண்ணாமல் இருந்திருந்தோம். ஸோ சடனாக ஒரு அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது எடுத்துட்டாங்க. ஸோ அது வந்து எனக்கு அந்த நேரத்தில் ஒரு ஒரு எமர்ஜென்சி, ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சிக்கு தான் எனக்கும் இருந்தது. ஸோ நானும் அது மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கேன். அது இப்போ எனக்கு இந்த சீன் பார்க்கும்போது ரொம்பவே கனெக்ட் ஆச்சு. என் தங்கச்சி ரொம்பவே அழுதுட்டு இருந்தாங்க, ஐயோ ஹாஸ்பிட்டல் இந்த விஷயத்துக்கு வச்சிருந்தோமே இப்படி ஆச்சு அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த ஸ்கேமும் இது மாதிரி நிறைய நடந்துட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு இதுலேயும் இந்த இன்னைக்கு டிஜிட்டலைஸ் ஆனதுலேருந்து நிறைய பேர் நிறைய பணத்தை லூஸ் பண்ணுறாங்க. ஸோ பேசிக் அந்த ஒரு ரெண்டாயிரம் ரூபா மினிமம் மெயின்டைன் பண்ணுறதுன்றதே நிறைய பேரால முடியாது. முன்னாடி அப்படி கிடையாது, ஃப்ரீயாக ஒரு அக்கௌண்ட் இருந்துச்சு, மெயின்டைன் பண்ண முடிஞ்சுச்சு. வர காசை ஓரளவு அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் இருக்கும். ஒரு மொபைல் ரீசார்ஜ் நிறைய பேர் எனக்கு இப்போ நான் ட்ரஸ்ட் மூலிமா என்னுடைய உதவு மனிதன் மூலிமா பார்க்கும்போது ஒரு இரநூறுவா கூட அவங்களால ரீசார்ஜ் பண்ண முடியாத நிலைமையெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அது அந்த சார்ஜஸுமே அதை எடுத்துக்கக்கூடிய சூழலில் இன்னைக்கு இருக்கிறது வந்து ரொம்ப அது வந்து ரொம்ப கஷ்டம்தான். ஸோ அதனால் எல்லாருமே கவனத்தோட அதை விழிப்புணர்வோடு இருந்தோம்னா ஓரளவு நம்ம அதை சமாளிச்சிடலான்றது தான். எல்லாருக்குமே நடந்திருக்கும். எத்தனை பேர் இஎம்ஐ வாங்கியிருக்காங்க, எத்தனை பேர் கட்ட முடியாமல் இருக்குது, அதுக்கு என்ன சார்ஜஸ் போடுறாங்க, என்ன பர்சன்டேஜில் போடுறாங்க, அது யாருமே எடுத்துக்கிறது கிடையாது. ஸோ நம்ம அந்த அர்ஜ அர்ஜென்சியில் நம்மளோட சுச்சுவேஷனில் நம்ம சடனாக அந்த காசை நம்ம வாங்கிறோமே தவிர அதற்கான பிரச்சனைகள் நம்மளை எப்படி வந்து அணுகுதுன்றது நிறைய பேருக்கு அந்த விழிப்புணர்வு இல்லை. ஸோ டைரக்டர் இந்த கதையை சொல்லும்போது இந்த இஎம்ஐ ரிலேட்டட் ஜி நம்ம மக்கள் கனெக்ட் ஆகிக்கக்கூடிய கதையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தார். அது இன்னைக்கு பார்க்கும்போது மன நிறைவாக இருக்குது. நிச்சயமாக அவர் வந்து அவரும் வந்து ஒரு புதுமுக கதாநாயகனாக இறங்கியிருக்காரு இந்த இதில். உண்மையிலேயே அது ஒரு நம்ம வீட்டு பிள்ளை பக்கத்து வீட்டு பிள்ளை இருந்து இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றது தான். ஒரு ஹீரோயிசமாக எந்த ஒரு பில்டப்பும் இல்லாமல் ஒரு அழகாக அதை கையாண்டிருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சது. எனக்கு உண்மையிலேயே சதா பிரதருடைய ஓல், ஏன்னா நான் பேசிக்ல இருந்து இந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்து நான் கூட இருக்கிறேன். அதனால ஒரு ஒரு படைப்பாளியாக அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காரு. இப்போ நிமிஷம் வரைக்கும் இந்த ப்ரெஸ் பீப்புளுக்கு இந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணுற வரைக்கும், முந்தானத்து வரைக்கும் இந்த ப்ரெஸ் ஷோ பண்ணலாமா வேணாமான்ற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன்ஸ் இருந்துச்சு. ஸோ இது வந்து அவங்களுடைய கண்டிப்பாக இது மக்கள்கிட்ட கொண்டு போய் ப்ராப்பராக செய்கிறது உங்களை தாண்டி யாருமே செய்ய முடியாது. பெரிய படங்கள்லேருந்து சின்ன படங்கள் வரைக்கும் எல்லா படங்களும், அதாவது பட்ஜெட் சின்ன படம் பெரிய படமாக இருந்தாலும் எல்லாத்தையும் நீங்கள் தான் கொண்டு சரியாக சேர்க்குறீங்க. ஸோ இப்போ நீங்கள் எல்லாம் பார்த்துட்டீங்க, நல்ல விதமாக சேர்ப்பீங்கன்னு நம்புகிறேன். நன்றி.
பிளாக் சார் நல்லா மெச்சூர்டா பேசுறீங்க.
ஆ சொல்லுங்கள்.
ரொம்ப அந்த இஎம்ஐ பத்திலாம் இல்ல இல்ல நல்லா டீட்டெயிலாக பேசுறீங்க, நல்லா இருக்கு.
பார்த்து பிளான் மூணு பேர் பிளான் பண்ணிட்டீங்க தெரியுது
ஆனா காமெடி பாத்தீங்கன்னா படம் படமும் நல்ல ஒரு விஷயம் இருக்குது. ஆனா இந்த காமெடிக்கும் அந்த மாமா நிக்கிறது இதெல்லாம் வந்து படத்துக்கு தான். நீங்க மட்டும் சீன் சொல்றப்ப இது வேணாம், இதை இப்படி பண்ணலாம், அந்த மாதிரி ஏதோ ஐடியா.
ஐயா. அதுதான் அதுதான் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட்டு.
ஏன்னா கவுண்டமணி, வடிவேலு, சந்தானம் இவங்கெல்லாம் ஜெயிச்சாங்கன்னா காமெடி ஒரு டீம் வச்சு டைரக்டர் சொன்னா கூட அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க.
இல்லை அதுதான் அது அதுதான் அதோடைய லிமிடேஷன்ஸ் எல்லாமே இருக்கும்.
அவரோட சீன்ஸ்
நீங்கள் வந்து இந்த பக்கம் அங்கேருந்து பார்க்குறீங்க இல்லையா, இந்த பக்கம் வந்து நீங்கள் கூட இருந்து வேலை செய்யுங்க, ஒரு நாலு படம் எங்கள் கூட சேர்ந்து வேலை செய்யுங்க, அப்போ தெரியும் அதோட ப்ராக்டிக்கல்.
வேலை செய்யறதுக்காக சொல்றேன்.
இல்லை இல்லை நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் என்னதான் இது பதில் சொன்னாலும் என்னுடைய என்னுடைய டைரக்டர் நான் அவமதிக்கிற மாதிரி இருக்கும், என்னோட ப்ரொடியூசரை நான் அதிகம் அவமதிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டீம் ஆஸ்பெக்டில் நீங்கள் பார்க்கும்போது அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறது தான். எனக்கு டைரக்டர் எந்த லிமிடேஷன் கொடுக்குறாரோ அதை தான் நான் ஒர்க் பண்ண முடியும். இல்லை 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 நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் என்ன சொல்லிடுறேன் ஐயா, நீங்கள் அந்த ஆசையில் அந்த ஆசையில் சொல்கிறதே எனக்கு புரியுது.
இல்ல சார்,
ஒவ்வொரு லிமிடேஷன் அதுதான். ஒரு படத்தில் நம்ம ஃபுல்லாக காமெடி பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் இருக்கும். இப்போ எல்லாரும் பார்த்தோமே சொல்லுவாங்க அங்காடி தெருவில் நினச்சி, அதுக்கப்புறம் நிறைய படம் நடிக்கிறத நடிக்கிறத நான் அதுக்கப்புறம் இல்லை இல்லை அதுதாங்க சினிமாவில் சில விஷயங்களை கடந்து போகிறதுக்கு சில சப்போர்ட் தேவைப்படுது.
போராடி
அது ஃபினான்ஷியலாகவும் இருக்குது, பர்ஃபார்ம்டாகவும் இருக்குது. ஸோ பர்ஃபார்மோட லிமிடேஷனை நம்ம கடந்து போகவே முடியாது. அது அவங்க ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருப்பாங்க. இந்த ஷாட் இது ஓகேன்னா நம்ம தாண்டி சார் ஒரு ஒன் மோர் போகலாம்னா இல்லை சார் டைம் இல்லை, பட்ஜெட் இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே இதை பிளான் பண்ணதை முடிக்கணும்னு ஒன்று வரும். ஸோ என்ன லிமிடேஷன்? இப்போ பிரியா ஒரு படம், இப்போ சந்தானம்லாம் இருக்காரு, அவர் எப்படின்னா பிஃபோராகவே அந்த ஸ்கிரிப்டை வாங்கி வச்சு அவங்க ஒரு டீம் வச்சு ஒர்க் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு பட்ஜெட் இருக்கும். இப்போ காமெடின்ற ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கான்னா அதுக்கு ஒரு பட்ஜெட் தனியாக ஒதுக்கிடுவாங்க. அந்த காசை வச்சு அவங்க தனியாக ஒரு டீம் வச்சு வேலை பார்க்கலாம். இது எல்லாருக்குமே நடக்கும். அந்த பொசிஷன் போகிறதுக்கு தான் எல்லாருமே ஸ்ட்ரகிள் ஆகுறோம். இப்போ ஐயா அதுதாங்க ஐயா ஐயா பட்ஜெட் கிரியேட்டிவிட்டி சம்மந்தம் இல்லைன்னு சொல்லாதீங்க.
இல்ல சார், சார் சார்
கிரியேட்டிவிட்டிக்கு சம்மந்தம் இருக்கு. எல்லாருமே அதை தப்பு தப்பா புரிஞ்சுக்காதீங்க. பட்ஜெட்டை வச்சு தான் எல்லாமே கிரியேட்டிவிட்டி. பெரிய பில்டப்லலாம் வந்து நீங்க படம் பண்ண முடியாது. நல்லா புரிஞ்சுங்க.
அதனாலதான் எங்க சேர்ந்து வந்த ஆதவன்
அத ஐயா
சார் சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
பாருங்க ரவுடியா மாறிட்டாரு, வசூல் பண்ண போயிட்டாரு.
அது வந்து என்னன்னா ஒரு கம்பெனிக்குள்ள நடக்கிறது, மாம்பழ கம்பெனிக்குள்ள நடக்கிற ஸ்கிரிப்ட் அது.
இல்லையா நான் சொல்றேன், இல்ல
அப்ப அங்க என்ன நடக்குமோ அதை தான் நம்ம பண்ணணும் சார். அதை தாண்டி போக முடியல.
இல்ல இல்ல காம் இல்ல சார் இல்ல இல்ல உண்மையில என்னன்னா அது அந்த ஸ்பேஸ் ரொம்ப முக்கியம் சார்.
அதான் ஓகே ஓகே நீங்க
நீங்க இப்போ எல்லா படத்துக்குமே ஒரே மாதிரியான கேள்விகள் கேட்குற ஒரு விஷயம் இருக்குல்ல, இந்த படத்துக்கும் ஒரு கேள்வி தனியாக தானே கேட்குறீங்க. ஓ இப்போ வாலாண்ணா இருக்காரு, ஏங்க வாங்க உங்களுக்கு முன்னாடி காத்து இவர் தான் மோகன்லால் சார் சார் வரைக்கும் எல்லாத்தையும் பிடிச்சி வாங்குறாரு. நான் கேட்குறேன் என்னன்னா, நீங்க எல்லா படத்துக்கும் ஒரே மாதிரியான கேள்வி கேட்கறது இல்லை. ஒவ்வொரு படத்தையும் பார்த்து ஒவ்வொரு கருத்தை தானே பதிவு பண்றீங்க. உங்களுக்கு அதே சுதந்திரம் தானே இருக்கு.
ஆமா,
அப்ப அதே மாதிரி தான் எங்களுக்கும் எந்த ஸ்பேஸ் கிடைக்குதோ அந்த ஸ்பேஸ்ல தான் ஒர்க் பண்ண முடியும். ஆஸ் ஆர்டிஸ்டா எனக்கு சம்பளம் கொடுத்த லிமிட்ல அவர் பத்து ரூபா கொடுத்தாரா, நான் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வேலை செஞ்சு வந்திருக்கேன்னு நினைச்சுக்கோங்க. அவ்வளவுதான் எனக்கு.
ஆதவன் பண்ணிருக்கலாமே.
ஃபர்ஸ்ட் நான் ஆடியன்ஸை சாட்டிஸ்ஃபைட் பண்றேனோ இல்லையோ, எனக்கு சம்பளம் கொடுத்த முதலாளியே நான் சாட்டிஸ்ஃபை பண்ணணும். அதுதான் ஒரு டெக்னீஷியனோட கடமை. அப்புறம் தான் ஆடியன்ஸ். இதுதான் உண்மை. ஆடியன்ஸை கொண்டு வரதுக்கே முடியலங்க இன்னைக்கு படம். எத்தனை பேர் எத்தனை படம் நீங்க தான் டெய்லி நூறு படம் பாக்குறீங்களே, எத்தனை படம் பாக்குறீங்க ஒரு நாளைக்கு? உங்களுக்கு ஒரு ஒவ்வொரு ஷோ வந்து பாக்குறீங்க, எத்தனை படம் ரிலீஸ் ஆகுது, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க ப்ரொடியூசர்ஸ். அவங்கள முதல் சாட்டிஸ்ஃபைட் பண்றதுக்கு தான் நான் உழைக்கிறேன். நீங்களே இப்போ இந்த சேனல் இருக்கீங்க, உங்களுடைய பாஸை ஏ என்ன எடுத்துட்டு வந்திருக்க தூக்கி போடி அப்படின்னு தூக்கி போட்டோம்னா உங்க உழைப்பு வேஸ்ட் ஆகாது, உண்மையா இல்லையா? அப்ப எல்லாரும் இது டீம், இது சினிமா, எல்லாரும் சேர்ந்து தான் உழைக்கணும். தயவு செய்து இவர் கேள்வி, ஏன்னா எனக்கு இவர் மேல ஒரு பக்கம் கோவம், இன்னும் இல்ல இல்ல இன்னொரு பக்கம் கோவம், இன்னொரு பக்கம் அன்பு.
ஆதங்கப்படாதீங்க, ஆதங்கப்படாதீங்க, இருங்க.
ஏன்னா ஏதாவது கேட்டாதான் ஒன்று நடக்கும். இப்போ ப்ளூ சட்டை மாறான் நம்ம சொல்லுவோம், இவர் பாட்டி இஷ்டத்துக்கு அதுக்காகவே படம் எடுக்கிறாங்களா, ஐயோ ஏதாவது கமெண்ட்ஸ் வந்துடணும். இல்ல இல்ல நல்ல விஷயம் தான், எமோஷன் தான். நீங்க என் மேல அக்கறையில சொல்லியிருக்கீங்க, வாய்ப்புகள் இன்னைக்கு ஒரே ஒரு நடிகரை டார்கெட் பண்ணி கொடுக்கப்படுது. இங்கே மற்றவன் வந்து திறமை இல்லாதவன் கிடையாது.
அண்ணா, இவ்வளவு கோவப்படுறீங்களா? யாருன்னா வெற்றி மரம்ல இல்ல, அது இப்ப நீங்க ஒரே ஒரு நடிகர்ன்றீங்களா?
ஐயா இருங்க ஐயா, அப்படிலாம் கிடையாது, அதெல்லாம் தேவையில்லைங்கய்யா. ஐயா ஐயா மற்ற டைரக்டருக்கு தெரியாதுங்களா ஐயா?
நடிகர் நீங்க தெரியுமா யாருன்ட்டு? இல்ல, எல்லாருக்குமே தெரியும்.
இருபத்தாறு வருஷம் வெற்றிமாறன் அசிஸ்டன்ட் டைரக்டர் அந்த காலத்துல நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். பாலுமகேந்திரா சார்ட்ட நீ ஒரு சிறந்த நடிகன்னு சொல்லி நான் பேர் வாங்கியிருக்கேன். அப்படிப்பட்ட இயக்குநர்கள்ட்ட வேலை பார்த்து தான் நாங்கள் வந்திருக்கோம். இங்கே வேற யாருக்கும் வாய்ப்பு கொடுக்க முடியாதா? எத்தனை நடிகர்கள் இருக்காங்க. அதனால ஒவ்வொரு நடிகர்களை போய் நீங்கள் யூடியூப்ல போட்டால் ஏதாவது ஒன்றும் இல்லை, நெகட்டிவாக போட்டால் தான் பார்க்குறன்றக்கா போகிறாங்க. கமெண்ட்ஸை பார்த்து கமெண்ட் பண்ணுறதா இருக்கான். என்னுடைய வாழ்க்கையை நான் சிறந்து வாழ்ந்துட்டு இருக்கேன் ஐயா. கடவுள் அருளாலையும் என்னுடைய திரை கடவுளாலையும் நான் நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்கேன். நல்ல குடும்பம், ஆரோக்கியமான, இப்பயும் தொடர்ந்து படம் நடிச்சிட்டு இருக்கேன். இறைவன் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது எனக்கு நல்லபடியாக வரும். என்னைக்காவது என்னைக்காவது ஒரு நாள் நான் ஜெயிப்பேன் பெரிய லெவலில். இப்போ நான் அதாவது நான் வாழ்ந்ததில்ல, நான் சீரியல் நடந்து ஆரம்பிச்சு கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை ஆரம்பிச்சு இன்னைக்கு நான் நல்லா தான் இருக்கேன். இதுக்கு அடுத்த லெவல் போகிறதுக்கு நிறைய இயக்குநர்கள் தான் அவங்க கதையில உள்ள இன்க்ளூட் பண்ணணும். வெற்றி படங்களை இல்லை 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 ஐயா ஐயா அதைத்தான் அவங்க கேட்டிருக்காங்க, அதுக்கு தான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நான் பதில் சொல்ல, புரியுதுங்களா? அவர் கேட்டதுக்கு பதில் சொல்லியிருக்கேன். தயவு செய்து இல்லை இல்லை எல்லா நடிகர்களும் இருக்காங்க, நிறைய கலைஞர்கள் இருக்காங்க, நிறைய கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, அவ்வளோதான் சொல்றேன். பாருங்க
உங்க படம் ரெண்டு படம் குடும்பமா ரிலீஸ் ஆகுது. உங்க படம் ரெண்டு படமும் குடும்பமா ரிலீஸ் ஆகுது. உங்க மனநிலை எப்படி இருக்கு? உற்சாகமா இருக்குங்களா?
இல்ல, சந்தோஷமா தான் இருக்கு எனக்கு.
இந்த வாரம் உங்க வாரமா?
இல்ல அப்படி இல்ல, அஹ் இந்த படத்துல லீடா பண்ணிருக்கேன்.
ஐயா. செமையா சூப்பர்
இந்த படத்துல லீடா பண்ணிருக்கேன். சோ சந்தோஷமா தான் இருக்கு. ஆக்சுவலி படம் ரிலீஸ் ஆகுறதே பெரிய விஷயம், அவர் சொன்ன மாதிரி. சோ நான் பண்ண படங்கள் வந்து ஆக்சுவலி நான் மூணு வருஷமா பண்ண படம் எல்லாம் என்னமோ இந்த வருஷம் தான் எல்லாமே வெளிய வருது. சோ ஆனா பண்ணி.
டேரக்டர் படத்துல அந்த ஹெல்மெட் ஷாட், ஆக்சிடென்ட் ஷாட் வருதுல்ல, அந்த வண்டியில வந்து அப்பு ஓட்டிருப்பீங்க கர்நாடகா அந்த ரிஜிஸ்ட்ரேஷன்ல, எதுக்கு அதை காமிச்சீங்க?
ஆமாம் சார். இல்லை பார்டர் சார்.
ஏன்னா எப்பவுமே தமிழ்நாட்டுல வந்து விஜய், ரஜினி, அஜித் அந்த மாதிரி காட்டுவாங்க.
ஐயா. உங்க கண்ணில் மட்டும் எப்படி அது படுது ஐயா? நான் கேட்கிறேன், இத்தனை பேர் பாத்துக்க, உங்க கண்ணில் மட்டும் எப்படி அதெல்லாம் படுது?
எதுல ஒட்டியிருக்காரு?
இல்லை இல்லை கிருஷ்ணகிரி வந்து
கர்நாடகா ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கான்.
கர்நாடகா ரிஜிஸ்ட்ரேஷன் இவர் புரியுது, அப்பு போட்டு வச்சிருப்பாரு. பாட்டு இருந்தாலும் அப்புன்னுமா அவன் இறங்கி ஓடிட்டான்.
அது
அது நெகட்டிவா தானே ஆகுது.
இல்லை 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 சார், ஒரு வண்டின்னா ஒரு வண்டின்னா எந்த ஸ்டேட்டுக்கு எந்த ஸ்டேட்டுக்கும் போகலாம் வரலாம்.
அப்பு அந்த மாதிரி பண்ணதே கிடையாது.
அது வந்து பார்டர். கிருஷ்ணகிரின்றது வந்து கர்நாடகா பார்டர். அது எந்த வண்டி போகலாம், எந்த வண்டி இடிக்குதுன்னு ஒன்றும் இல்லை சார்.
இல்ல இல்ல, நம்ம ஷூட்டிங் நடக்கும் போது அங்க கர்நாடகா தடுப்பு வந்தது, சண்டையானது.
ஐயா இருங்க ஐயா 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 இல்ல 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 அதாவது ஒரு படத்துல தமிழ்நாட்டு சினிமா காப்பாத்துங்கன்னா கர்நாடகா சினிமா வரைக்கும் போயிட்டீங்க.
அவரு இல்ல இல்ல,
அவங்க உங்களை பார்க்கறது கூட கிடையாது. நீங்க எதுக்கு இப்போ அதுல அந்த ஸ்டிக்கர் ஒட்டி இருந்தது? அது தவறான ஒரு அரிய குறியீடா இருக்கு.
தவறா சொல்லல.
ஆ
அங்க நம்ம தமிழ்நாட்டுல ஷூட்டிங் எடுக்கும் போது இங்க ஷூட்டிங் போகும்போது கன்னடக்காரங்க அடிக்கிறதுக்கு வந்துட்டாங்க.
ஏங்க போன வண்டியில
அதுக்கு அப்பதான் போய் நின்னு தலையிட்டு அதை நிறுத்துறாரு. ஏய் வெளில போங்கன்னு சொல்லிட்டு.
ஏங்க இது ஏங்க அதை பாக்குறீங்க? பல வண்டியில முருகன் ஸ்டிக்கர் கூட தான் ஒட்டிருக்கு. முருகனை தப்பா சொல்லிட்டோமா? இது ஒரு பொழப்பா?
சார் அது
அது அது ஒரு இஷ்யூவா?
கர்நாடகா ஒட்டி இருக்கீங்களே, என்ன காரணம் தான் கேட்டேன்.
அது ஏன் நீங்க அதை கவனிக்கிறீங்க சொல்ற?
நாங்க நாங்க ஒட்டல,
வண்டியில ஆயிரம் வண்டியில எலுமிச்சம்பழம் கூட தான் தொங்கிட்டு இருக்கு. எலுமிச்சம்பழம் தப்பாயிடுச்சா?
எழுந்து இல்லையே.
அதான் நீ காமெடியா வில்லனா?
யாரு?
நாங்க ஒட்டல. அது
இந்த படத்துல நான் வில்லன். ஏன்னா இது நான் ரியல் லைஃப்லயே நாங்க ஃபேஸ் பண்ண ஒரு கேரக்டர் தான். நானே டூ வீலர் லோன் தான் பண்ணிட்டு இருந்தேன் முன்னாடி. அதுக்கப்புறம் தான் மீடியா வந்தேன். அப்பெல்லாம் இந்த லோன் கொடுக்கறத விட இல்ல, லோன் கொடுக்கும்போது சர்க்கரையா தான் இருக்கும், திருப்பி அதை ரெக்கவர் பண்ணும்போது தான் நமக்கு கஷ்டமா இருக்கும்.
அப்ப கூட அப்பெல்லாம் வந்து அந்த பெண் லவர்ஸ் பிடிச்சிருக்கீங்களா? அப்பெல்லாம் லவர்ஸ்
யாரு லவர்ஸ் இல்லை, அதெல்லாம் கண்டுபிடிக்க இல்லைங்க. பணம் கட்டலன்னா யாரா இருந்தா எங்களுக்கு என்ன?
அன்பு உறவுகளுக்கு இந்த பிளாக் பாண்டியின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு கமலா சினிமாஸில் ப்ரெஸ் மீட் ஷோ பார்த்துருக்கீங்க. எல்லாம் நம்முடைய அதாவது திரை கடவுள் எல்லாருமே கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். இந்த படம் வந்து மல்லையன் சார் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. சதா சார் டைரக்ட் பண்ணி நடிச்சிருக்காரு. ஸோ எங்கள் டீம் தானியா அண்டு ஆதவன் அப்புறம் ஐஷு எல்லாமே நடிச்சிருக்கோம். ஸோ நல்ல படமாக இது வந்திருக்குன்னு நம்புகிறேன். உங்கள் எல்லாரையும் சிரிக்க வச்சுருப்போம், மகிழ வச்சுருப்போம். நம்ம ஏன்னா நிறைய கனெக்ட் ஆகிருக்குன்னு எனக்கு எனக்குமே படம் நான் இப்போ தான் ஃபுல் படம் இப்போ தான் பார்க்குறேன். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. செகண்ட் ஹாஃபில் ரொம்ப டச்சிங்காக இருந்து சதா சாருக்கு வாழ்த்துக்கள். எங்களுடைய என்டையர் டீம் வந்து நல்லா உழைச்சிருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா இது நான் பார்க்கும்போதே எனக்கே நிறைய கனெக்ட் ஆகிட்டு இருந்தது. நிச்சயமாக மக்கள் உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் நம்புகிறேன். தியேட்டரில் ஏப்ரல் ஃபோர்த் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் தியேட்டரில் போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு ஒரு நல்ல படத்தை என்கரேஜ் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். This is Abhi Ilakkiya. E M I movie. First of all Sadasivam sir டேரக்டருக்கு நான் thank பண்ணிக்கிறேன் இந்த மூவியில் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. இது ஃபர்ஸ்ட் டைம் நான் காமெடி ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா இருந்தது, உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பிளாக் பாண்டிக்கு பேரா பண்ணியிருக்கேன். மீடியாஸ் நண்பர்கள், ஆடியன்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக இஎம்ஐ மூவிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கம்மிங் ஃபோர்த் ரிலீஸ் ஆகுது, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you so much.
இசையமைப்பாளர் ஸ்ரீ
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு இன்னைக்கு ப்ரெஸ் மீட் ஷோ வேறு. எனக்கு இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இந்த நம்ம டேரக்டர் கொடுத்தது ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
இல்லை கேட்காது மைக்கு.
இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்தது டேரக்டருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் மலையன் சார் ப்ரொடியூசர் இந்த படத்துக்கு, அவரும் எனக்கு இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Super super Sri.
பத்திரிகையாளர்களுக்கும் டிஜிட்டல் மீடியா நண்பர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இஎம்ஐ அப்படிங்கிற அந்த படத்தில் ஒரு ஒரு ரெக்கவரிங் ஏஜென்ட்டாக நான் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு சீரியஸ் ரோல் தான், காமெடி ரோல் கிடையாது.
ஸோ அந்த வாய்ப்பை வந்து டைரக்டர் Sadasivam எனக்காக தந்திருக்காரு. இந்த சமயத்தில் நான் ப்ரொடியூசர் மல்லையன் சாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த திரைப்படம் வந்து ஒரு இன்னைக்கு இருக்கிற எல்லா மிடில் கிளாஸ் ஃபேமிலிலையும் அவங்க ஃபேஸ் பண்ணுற ஒரு இஷ்யூவாக அந்த இஎம்ஐ கட்டுற போது எவ்வளோ கஷ்டம் இருக்குது, அது கட்டாமல் போனால் நமக்கு என்னென்ன ப்ராப்ளம் வருது அப்படிங்கிறத உணர்த்துற ஒரு படமாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த செகண்ட் ஹாஃபில் அந்த படம் பார்க்கும்போது டுவர்ட்ஸ் எண்டெல்லாம் வந்து உங்கள் ஃபேமிலியில் நடந்த ஒரு இஷ்யூவே ஞாபகத்துக்கு வரும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல படம் ஒன்று எடுத்திருக்காரு Sadasivam. நீங்கள்லாம் சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும், அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
ஆதவன் எவ்வளவு இஎம்ஐ கட்டி ஆதவன் எவ்வளவு இஎம்ஐ?
ஆ நிறைய நிறைய இஎம்ஐ கட்டியிருக்கேன். ஆக்சுவலாக என்னன்னா அந்த படத்தில் அந்த மாதிரி இந்த திடீர்னு பணம் வந்து பேங்க்ல அக்கௌண்ட்ல போட்டோன்னே அதை எப்போ வந்து அக்கௌண்ட்ல பணம் வரும், கரெக்டாக நம்ம அந்த பணத்தை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் காத்திருப்பாங்க. இது எனக்கு தெரிஞ்சு நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீத மக்கள் வந்து ஃபேஸ் பண்ண ஒரு விஷயம். இங்கே இருக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு எல்லாருமே அதை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி அக்கேஷன்ல இன்னைக்கு எல்லாமே டிஜிட்டல் ஆனதுனால இப்போ எல்லாம் நம்ம பணத்தை வந்து கையில் வாங்குறது எல்லாமே ஜிபேல தான் வாங்குறோம். பாதி பேருக்கு அக்கௌண்ட்ல எவ்வளோ பணம் இருக்குன்னு தெரியாது. ஜிபேல போய் கட்டும் போது ரிஜெக்ட் ஆகும்போது தான் தெரியும், ஓ நம்ம அக்கௌண்ட்ல பணம் இல்லையா அப்படிங்கிறது. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோம், என்ன செலவழிக்கிறோம் அப்படிங்கிறத கரெக்டாக கணக்கு வச்சு வாழ்ந்தா வாழ்க்கை என்றைக்குமே சிறப்பாக இருக்கும். யாரும் எந்த பொருளும் வாங்க வேணாம்னு சொல்லலை, ஆனால் வாங்கும்போது நமக்கு தேவையா அப்படிங்கிறத நினைச்சு வாங்குங்க. ஆசைக்காக வாழாதீங்க, தேவைக்காக வாழுங்க. நன்றி.
ஹலோ மீடியா பர்சன்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி எங்கள் படத்தை வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணதுக்கு. ஸோ இஎம்ஐ படம் நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஃபுல்லாக கொஞ்சம் comedy and romance, second half வந்து அந்த இஎம்ஐ வாங்கினதுக்கான ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ்லாம் வந்து ஃபேஸ் பண்ணதெல்லாம் வந்துட்டு செகண்ட் ஹாஃப்ல நாங்கள் சொல்லியிருக்கோம். அண்ட் மோஸ்ட்லி இப்போ இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு இஎம்ஐ ஆச்சும் வச்சிருப்பாங்க. நானுமே வந்துட்டு முன்னாடி பைக் இஎம்ஐ வச்சிருந்தேன். அண்ட் அண்ட் ஆல்சோ நான் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என் ஃபேமிலி, அவங்க சர்க்கிள் எல்லாத்துலேயுமே பார்த்துருக்கேன். ஸோ இஎம்ஐனால கஷ்டப்பட்டது. ஸோ இந்த படம் வந்து அந்த அதில் ஒரு ஒரு கொஞ்சம் எசன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இஎம்ஐனால கஷ்டப்பட்டு எப்- ரொம்ப லெத்தார்ஜிக்காக இஎம்ஐ வாங்கக்கூடாதுன்றத மெசேஜ் வந்து இந்த படம் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். ஸோ எல்லாரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பாசிட்டிவ் ரிவ்யூஸ் எழுதி எங்கள் படத்துக்கு படத்தையும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
இங்க பக்கத்துல பக்கத்துல
Press media YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். படம் பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் தான் சொல்லணும். கண்டிப்பாக இது வந்து எங்களுக்காக மட்டும் நாங்கள் எடுக்கலை, கண்டிப்பாக மக்களுக்கு போய் சேரணும். நல்ல ஒரு மெசேஜும் சொல்லியிருக்கோம். நூற்றுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் மக்கள் லாஸ்ட் கிளைமேக்ஸில் வர்ற அந்த இன்னுயிர் காப்போம் அதை பற்றி தெரியாமல் இருக்காங்க. நாமளும் நேரில் பார்த்துருக்கேன். அது எப்படியாவது ஒன்று மக்கள்கிட்ட சேர்த்தணும், நம்மளால் முடிஞ்சதை பண்ணணும்னு தான் நான் இந்த கிளைமேக்ஸே சூஸ் பண்ணோம். நானும் என்னுடைய ப்ரொடியூசர் மல்லையன் சாரோட சேர்ந்து அதை சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக மக்கள்கிட்ட போய் சேர்த்துங்க. உங்களுக்கு நீங்கள் பார்த்து பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்றது தெரியல, நீங்கள் தான் முடிவு பண்ணணும். கண்டிப்பாக நல்லபடியாக மக்கள்கிட்ட போய் சேர்த்துங்க. என்னை நம்பி என்னுடைய நண்பன் ப்ரொடியூசர் மல்லையன் இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. அவருக்கு தகுந்த மாதிரி நாங்கள் எங்கள் டீம் எல்லாருமே உண்மையாக உழைச்சிருக்கோம்.
சப்போர்ட் பண்ணுங்க. Thank you
sir, நாங்க சப்போர்ட் பண்றோம்.
All
வேற ஏதாவது கேள்வி?
பேரண்ட்ஸ் சார் உங்களுக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டேங்குது.
sir.
அவ்வளவு பெரிய மாமனாரு செயின் மோதிரம் எல்லாம் போட்டுருக்காரு, சப்போர்ட்டே பண்ண மாட்டேங்கிறாரு.
மாமனார்
கடைசியா அந்த அப்பதான் அதையும் இஎம்ஐ காரர் எடுத்துடுறான்.
அவருக்கு தெரியாது சார் நான் வாங்கினது, வீட்டுக்கே தெரியாது. ஏன்னா இஎம்ஐ போடுறாங்க, அது வீட்டுக்கு பெரும்பாலும் சொல்றதில்ல. அப்போதைக்கு நமக்கு தேவைப்படுறதுக்கு போட்டுடுறோம், அது திடீர்னு சொல்றதில்ல. லாஸ்ட்ல தான் அவங்களுக்கு தெரியுது. அதனால அப்போ லாஸ்ட்ல சொல்லுவாங்க, இந்த என் நகையெல்லாம் இருக்கு, இதை வச்சுட்டு அந்த இஎம்ஐ பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னு லாஸ்ட்ல தான் அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்பதான் தெரியும். அதனால தான் சார்.
இந்த படத்துக்கு எவ்வளவு லோன் வாங்கி எவ்வளவு இஎம்ஐ கட்டிருக்கீங்க?
படத்துக்காகவா சார்?
எவ்வளவு வட்டி வாங்குனீங்க?
வட்டி எவ்வளவு கட்டிருக்கீங்க?
சார் இப்போ கூட நான் ஷோ போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன். அது பணம் அரேஞ்ச் பண்ணிட்டு வந்தேன்.
வட்டி கட்டிட்டு ஆதவன் சார் கூட வந்திருப்பாரு இல்லையா?
இந்த படத்துல ஒரு டைலாக் வச்சிருக்கீங்க, ரெண்டு டைலாக் இருக்கு. இது நம்மளோட சந்தோஷத்துக்காக ஃப்ரெண்ட்ஸை வந்து பலி கொடுக்குறது நியாயமா?
அது நியாயம் இல்லை தான் சார். ஏன்னா இப்போ நமக்கு திடீர்னு ஒரு இப்போ கார் எடுக்கிறோம்னா சூரிட்டி போனோம்னா நம்ம யாரை தேடுவோம்? நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸை தான் தேடுவோம்.
ஏ இல்ல, சூரிட்டிக்கெல்லாம் வந்து எப்பவுமே பிளட் தான் கேட்பாங்க, பிளட் ரிலேஷன் தான் கேட்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் கேட்க மாட்டாங்க.
இல்ல இல்ல பிளட் யார் வேணா போடலாம்.
இல்லை சார், யாரு போடலாம் சார்,
சூரிட்டி யார் வேணா போடலாம்
ஓ, அந்த விஷயம் என்ன உங்களுக்கு தெரியாதா?
ஐயா, யார் வேணா போடலாம் ஐயா.
சூரிட்டி போடலாம் சார், போடலாம் சார்,
சூரிட்டி போடலாம். போடுறவன் வந்து அவனு அவனு இவரோட எலிஜிபிளா இருக்கானா பாப்பான், அவ்வளவுதான் விஷயம்.
போடலாம் சார்.
அப்ப நீங்க கட்டலாம் தாராளமா.
கட்டி ஐயா நான் கட்டியிருக்கேன் ஐயா, நான் கட்டி அனுபவப்பட்டிருக்கேன்.
அதனாலதான் நம்ம டக்குன்னு நம்ம எதிர்பார்க்குறது யாரு? நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு. அதான் அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கு சூரிட்டி போட்டு கார்.
இந்த படம் எடுக்க காரணம் என்ன சார்? கரெக்டா
சார் நாங்கள் என்ன சொல்றது, இப்போ நைன்டி பர்சன்டேஜ் மக்கள் வந்து இஎம்ஐல தான் இருக்காங்க. இஎம்ஐ இல்லாமல் பெரும்பாலும் யாரும் இல்லை. நான் பார்த்த விஷயம் தான் இது. டக்குன்னு சரி ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஒரு ஹோட்டலில் உட்காந்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் கால் வந்துட்டே இருந்தது. அவர் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருந்தாரு. நான் அவர்கிட்ட கேட்டேன், ஏங்க கட் பண்ணி விட்றீங்க, பேசுங்க அப்படின்னு சொல்லி. இல்லை சார், என் ஒய்ஃபு கார் எடுக்கணும்னு சொன்னா கார் எடுத்துட்டேன், அதுக்கு ஒரு நாலஞ்சு மாதம் இஎம்ஐ கரெக்டாக போச்சு, கட்ட முடியல, அவன் தான் டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, அது ஃபோன் அட்டன் பண்ணி சொன்னால் அவன் கால் பண்ண மாட்டான்ல. நான் இல்லை சார், ஃபோன் அட்டன் பண்ணால் அந்த அளவுக்கு என்ன டார்ச்சர் பண்ணுவாங்க, கார் எடுக்க சொன்ன என் பொண்டாட்டி வீட்டில் ஜாலியாக இருக்கா, இங்கே நான் சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி ஓகே, இது கண்டிப்பாக எல்லாருக்கும் கனெக்ட் ஆகும், இதில் என்ன இருக்கோ அதை நம்ம வந்து டீப்பாக பார்த்து கண்டிப்பாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் சார் இந்த இஎம்ஐ ஸ்கிரிப்ட்
இந்த அனுபவம்.
டைட்டில் இஎம்ஐ வச்சிருக்கீங்க, அதனால தான் படத்துல ஆக்சிடென்ட் ஹீரோவும் ரொமான்ஸ் இஎம்ஐ பேசிஸ்ல வச்சிருக்கீங்களா?
சார்.
romance E M I basis
romance E M I பேசிஸ்ல வந்துட்டு இருந்துச்சு, அது கரெக்ட்.
இல்லை சார், அது அந்த காரு பைக் எடுக்கிறதே லவ்வருக்காக தான் எடுப்பேன். சரி, ஒருத்தன் எப்படி போய் மாட்டுறான் அப்படின்றத எப்படி ஆரம்பிச்சிடலாம் அப்படின்றதுக்காக தான் சார்.
ரொமான்ஸ் எக்ஸாம் கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. ரொமான்ஸ் எக்ஸாம் கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருந்துச்சு.
romance அப்பப்போ தானே வருது. இது ஆக்சுவலி வந்து கருத்து சொல்ற படம், ரொமான்டிக் படம் இல்ல.
அதாவது நாங்க இந்த கிளைமேக்ஸ் வந்து கண்டிப்பா இப்போ நான் நிறைய பார்த்துருக்கேன், என்ஹெச்ல வந்து நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது, அது பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிடுறாங்க.
அதனால கருத்து கருத்தா
ஏன்னா போலீஸ் கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிடுறாங்க. சரி, இப்போ நம்ம தமிழ்நாடு ஆ அதை தான் அதை தான் சொல்ல வரேன், அதை தான் நான் சொல்ல வரேன். பார்த்து பார்க்காத மாதிரி போயிடுறாங்க. இப்பயும் பார்த்து யார் சார் தூக்கிட்டு போறாங்க? யாரும் பார்க்கறதில்ல சார், போயிடுறாங்க. அந்த அஞ்சாயிரம் ரூபாய் வருதுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? தெரிஞ்சாலும் அதை யாரும் கண்டுக்கிறது இல்லை. அதை இல்லை நான் சொல்ல வரேன், புரியுது? ஆஹ் அதை தான் அதை தான் நான் சொல்லியிருக்கேன். நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, அதையும் மீறி ஹாஸ்பிட்டல் போய் பணம் கட்டுன்றாங்க. அப்போ நிறைய பேர் பணம் இல்லாத என்னடா பண்றது, அவங்களுக்கு இந்த ஸ்கீம் இருக்குன்னு தெரியாது. அப்ப என்னடா பண்றது பதட்டத்துல இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்கு, அதை யூஸ் பண்ணிக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சொல்லியிருக்கோம் சார். அவ்வளவுதான். ஆ thank you sir, thank you sir.
எத்தனை தேட்டர் கிடைச்சிருக்கு அதான் சொல்லிருக்கேன்.
Sir
எத்தனை தேட்டர் கிடைக்குது உங்களுக்கு இந்த இதுக்கு?
sir அந்த நூறு தேட்டரு சொல்லியிருக்கோம் சார். எத்தனை தேட்டர் கிடைக்குதுன்னு தெரியல. இதுல இப்போ வரலையும் கன்ஃபார்ம் ஆகி வந்துட்டு இருக்கு தேட்டருங்க. இது வரலையும் கன்ஃபார்ம் ஆகி வந்துட்டு இருக்கு. பார்க்கலாம் சார்.
எப்பயும் பேரண்ட்ஸ் வந்து எல்லா பக்கமும் ஹெல்ப் பண்ணுவாரு. இந்த கூப்பிடலையா அவர் இன்னைக்கு?
இல்லை சார், அவர் யூனியன்ல ஒர்க் போயிட்டு இருக்கு சார். இந்த எஃப்எஸ்எஸ்ஐன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் ஒன்று எல்லா யூனியன்லையுமே இருக்கு, அது ஒர்க் போயிட்டு இருக்கு சார். ஃபைனல் ஒர்க் இல்லைன்னா வந்திருப்பாரு. இந்த ஸ்கீமை வந்து தயவு செஞ்சு எல்லாரும் கொஞ்சம் மீடியா ப்ரெஸ் எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்க சார். ஏன்னா எங்களுக்கு பணம் ரிட்டர்ன் வருதோ இல்லையோ அது, ஏன்னா ப்ரொடியூசர்கிட்ட நான் ஆல்ரெடி அவங்க நாங்கள் ரெண்டு பேரும் பேசினது தான். நமக்கு பணம் ரிட்டர்ன் வருது இல்லைன்றது அப்பாற்பட்ட விஷயம். இந்த ஸ்கீம் ஒன்று வந்து கண்டிப்பாக போய் மக்கள்கிட்ட சேரணும் அப்படின்றதான் ரெண்டு பேருமே பேசணும். அதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் சார். எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க சார். Thank you. அதே மாதிரி எங்கள் டீம் எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இது சின்ன பட்ஜெட் படம் தான், ஷார்ட் டைமில் முடித்தோம். அதுக்கு வந்து நைட்டு நாங்கள் ரெண்டு மணிக்கு ஷூட்டிங் முடித்தா மூணு மூன்றரை வரலையும் போவோம். யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. கண் முழிச்சு எங்களுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணி எல்லாம் ஆதவன், பாண்டி, தானியா எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாருக்குமே நன்றி. நம்ம மியூசிக் டைரக்டரும் அதே மாதிரி நான் கேட்டதுக்கு அந்த மாதிரி எனக்கு டியூன் போட்டு நல்லா நல்லா பண்ணி கொடுத்தாரு. எல்லாருக்கும் நன்றி. பேரர் சார் ஃபர்ஸ்ட்லேருந்து இது வரையிலுமே எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதனால எங்கள் டீம் எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இது நல்லபடியாக போய் நம்ம மக்கள்கிட்ட சேர்த்துங்க சார். கண்டிப்பாக அது ஒரு நல்ல இதாக இருக்கும். Thank you.